அண்ணா வாங்கண்ணா.
எப்படிம்மா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணா. வாண்ணா உக்காருண்ணா.
சரிம்மா, சரி. அப்பாடா. எங்கம்மா மச்சான் பையன் எங்க காணோம்?
அண்ணா பையன் விளையாட போயிருக்காண்ணா, இவர் வேலைக்கு போயிருக்காங்கண்ணா.
ஓ அப்படியா?
அண்ணா அண்ணியும் பசங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லண்ணா.
இல்லம்மா, அது அண்ணி கோயில் திருவிழா இல்ல, அதான் பிஸியா இருக்கா.
ஓகே சரிண்ணா.
அதான் அந்த கோயில் திருவிழாக்கு உங்களை எல்லாத்தையும் வர சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீ கொஞ்சம் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றியா?
ஆ வர சொல்றேண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. ஹலோ.
ஆ சொல்லுமா.
ஆ ஏங்க எங்க இருக்கீங்க?
வேலையில தான் இருக்கேன், சொல்லுமா.
எங்க அண்ணன் வந்திருக்காங்க, ஊர்ல திருவிழாவா, அது கூப்பிடுறதுக்காக வந்திருக்காங்க. உங்களை நேர்ல பார்த்து தான் சொல்லணுமா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
என்னால் வர முடியாதுமா, இப்போ வேலையா இருக்கேன்.
எனக்கு தெரியாது, இப்ப நீங்க வர்றீங்க, வரும்போது நல்ல நாட்டுக்கோழியா வாங்கிட்டு வர்றீங்க.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி வாங்கிட்டு வரேன், வையி.
ஓகே. அண்ணா அப்பளம்.
வைமா வைமா
கறி குழம்புக்கு அப்பளமா?
மச்சான், கூச்சம் போடாம சாப்பிடுங்க மச்சான்.
சொல்லுங்க மச்சான். இந்த ரெண்டு கறி துண்டை நான் கூச்சப்படாம சாப்பிடுமா?
ம், சமையல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
சரி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஆ இன்னைக்கு தான் உங்கள் தங்கச்சி நல்லா சமைச்சிருக்கா.
விளையாடாதீங்க மச்சான்.
ஆ ஆ
அம்மா, ஏம்மா குழம்பு இவ்வளவு காரமா வச்சிருக்க?
டேய் என் அண்ணனுக்கு அப்படிதான்டா பிடிக்கும்.
அம்மா, இதுல பூ பழம் ஸ்வீட்ஸ் எல்லாமே இருக்கு. இந்தா வச்சுக்கோ, உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரிண்ணா
இந்தா. அப்புறம்
வாங்கிக்கடா.
இந்தா இங்க வா, கை கட்டு.
அண்ணா பணம்லாம் எதுக்குண்ணா?
இந்தா இந்தா
வேணாண்ணா.
இதெல்லாம் வேணாம் மச்சான்.
வச்சுக்க வச்சுக்கோ. மச்சானை நல்லா பார்த்துக்க.
ஆ சரி மச்சான்.
டேய் நல்லா படிக்கணும், இங்க வா.
ஆ ஓகே மாமா.
சரியா? நல்லா படிக்கணும், மறக்காம வந்துருங்க.